மகாபாரதத்திற்கு சகுனி, கம்ப ராமாயணத்திற்கு கோடிக்கிழவு. இந்த வரிசையில் இந்த வீர போர் புரிந்த பொன்னர்சங்கர் என்று சொல்லப்பட்ட பொன்காவியம் உருவாவதற்கு காரணமாக இருந்த இந்த செப்பகுல ஆசாரியாகிய எம்முடைய கதாபாத்திரம் உங்கள் முன்னால் சமர்ப்பணம். நன்றி, வணக்கம், வணக்கம், பல வணக்கம். அரண்மனை கழித்த போது அரண்மனை கழித்த போது அஸ்தமமே நாடி விட்டு புறமது சோழராஜன் பொண்ணு தனலப்பம் என்று
பொண்ணுதான் நினைப்போம் என்று
அப்ப மரமரக்கால் தானு கொண்டு நாம் அப்ப மரமரக்கால் தானு கொண்டு மற்ற சாயே தரகு தட்டானு வந்து இந்த சபைதனில் தோன்றினேனே.
சபதனில் தோன்றியேனா
அப்படி தட்டானு வந்தேனே செப்பகுல ஆசாரி வந்தேனே.
வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே,
அப்படி தட்டானு வந்தேனே செப்பகுல ஆசாரி வந்தேனே.
வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே.
ஹலோ ஹலோ.
தட்டனு வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே,
அப்படி தட்டானு வந்தேனே செப்பகுல ஆசாரி வந்தேனே.
தட்டனு வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே.
அப்படி வட்டத்தல்ல பகு வண்டி கடுக்கணும்,
வட்டதலப்ப வண்டி கடுக்கணும்,
வட்டத்தல்ல பகு வண்டி கடுக்கணும்.
வட்டதலப்ப வண்டி கடுக்கணும்.
மனமான தட்டான இடமாய் கொள்ளுங்கீடு.
தட்டனு வந்தேனே செண்பகுலம் ஆசாரி வந்தேனே,
வட்டத்தல்ல பகு பொட்டும் கொள்ளுங்கீடு.
வட்டதலப்ப பட்டு குளிங்கிடு, ஒரு வட்டதலப்ப பட்டு குளிங்கிடு.
எனக்கு வட்டத்தல்ல பகு பொட்டும் கொள்ளுங்கீடு. இந்த மனமான தட்டான இடமாய் கொள்ளுங்கீடு.
தட்டனு வந்தேனே செண்பகுலம் ஆசாரி வந்தேனே.
அப்படி மார்பிள் எழுந்த புனல் வளமாய் கொள்ளுங்கீடு.
உருவ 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 உருவ
மார்பிள் எழுந்த புனல் வளமாய் கொள்ளுங்கீடு.
மார்பில் அடைஞ்ச வளம குளிங்கிடு.
மனமான தட்டான இடமாய் கொள்ளுங்கீடு.
தட்டன வந்தேனே செண்பகுலம் ஆசாரி வந்தேனே,
அப்படி தட்டானு வந்தேன கட்டுப்பட்டாகவே,
தட்டன வந்தேனே கட்டுமிட்டாகவே,
ஆசாரி வந்தேன கட்டுப்பட்டாகவே, இந்த செப்பகுல வந்தேன கட்டுப்பட்டாகவே,
ஆசாரி வந்தேனே கட்டுமிட்டாகவே, செண்பகுலம் வந்தேனே கட்டுமிட்டாகவே.
தட்டானு வந்தேனே செப்பகுல ஆசாரி வந்தேனே.
ஏ தட்டன வந்தேனே செண்பகுலம் ஆசாரி வந்தேனே.
அப்படி வட்டத்தல்ல பகு வண்டி கடுக்கானு, பட்டத்தல்ல பகு வாகுடன் பொட்டுடன் வட வட தட்டான இடமை கொள்ளுக்கீடு
ஏ வட்டதலப்ப வண்டி கடுக்கணும். தட்டான வந்தேனே செண்பகுலம் ஆசாரி வந்தேனே.
அப்படி தட்டானு வந்தேனே செம்பகுல ஆசாரி வந்தே. வணக்கம் பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்களுடைய தென்னகமெங்கு வெற்றி முரசு கொட்டி வரும் ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பிற்கு பாசத்திற்கு உரிய வீரியப்பட்டியை சேர்ந்த அன்பு தம்பி சிவா அவருடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த வீர போர் புரிந்த பொன்னர்சங்கர் என்று சொல்லப்பட்ட பொன் காவியத்திலே செம்புகுல ஆசாரியாக நடிக்கக்கூடிய என்னுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கூப்பி வணங்கி எம்முடைய கதை துவக்கம் வழக்கம் போல கெடுக்கும் வேலை ஆரம்பம்.
இன்னைக்கு ஒண்ணும் பண்ண முடியாதுனே. இன்னைக்கு நீ கெடுக்கலாம்னு பாக்குறியா?
வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பே இல்லை ராஜா, அந்த பையிலே கெடுத்துக்குவேன்.
அவன் கிழிச்ச அவன் கெடுக்கிற மாதிரி இருந்தா அவன் பொழப்பு எதுக்கு இப்படி இருக்குது?
என்ன சொல்ற? அதை சொல்லு.
சரி இருக்கட்டும் தம்பி. நீங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கிறீங்க?
நாங்களாம் இந்த நாடகத்துக்கு வந்திருக்கிறோம்.
நாடகத்துக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமா.
நான் எதுக்கு வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு?
ஒரு குடும்பத்தவே கெடுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன்.
அட பாவி பையில கெடுக்கணும்னு வந்திருக்கிறியா?
ஏப்பா ஷோ, அன்னாடு 4 பேர்த்த கெடுக்கலன்னு எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது.
அப்படியா? இந்த பையன் கெடுத்து பாக்குற முன்னுக்கே வர முடியல.
மசுறு கூட அவன் முன்னுக்கு வர முடியாது.
எப்படின்னே?
ஏன்னா கெடுக்கிறத சரியா செய்யணும்.
அப்புறம்
பாதியோட விட்டுட்டா மீதி நம்மளை வந்து மாட்டி தள்ளிடும்.
கெடுக்கிறது சரியா கெடுக்கணுமா?
ஆமா,
அடப்பா, இது தெரியாம தான் அலையிற அந்த பையன் பாவம்.
அது தெரிஞ்சிருந்தா நீங்க செம்பகுளம் போட்டிருப்பீங்க, நான் பெட்டி வாசிக்கணும்.
அதான் பாரு.
அதனாலதான் நீங்க உங்க இடத்துல, நான் இப்ப எங்க இடத்துல.
சரி சரி சரி, இருக்கட்டும்.
சரி இருக்கட்டும், எதுக்கு நம்ம அதை பேசிக்கிட்டு?
ஆமா ஆமா,
ஸோ எல்லாம் ரோட்டில் உட்காந்துருக்கிறாங்களே, நமக்கு கதையே வராதே.
கொஞ்சம் முன்னாடி வந்தா கொஞ்சம் மளமளன்னு வரும் பயலுக்கு.
பொம்பளையாளுக்கு கொஞ்சம் நெருக்கி இருந்தால் தான் நமக்கு கதையே வரும்.
ஆமா ஆமா ஆமா, இதை வச்சு ஓட்டுவான் விடு.
சரி இருக்கட்டும் போ, இன்னைக்கு வாட்சிது அவ்வளவுதான்.
ஆமா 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 ஆமா.
சரி தம்பி, நான் யார் தெரியுமா?
நாயினே பீதிங்கும்.
ஆரம்பமே அவசகுணமா இருக்குது.
அப்புறம் நாய்ங்கிற
அப்படி சொல்லாத. நான் யாரு, என்னுடைய அருமை பெருமை என்ன, நான் ஏன் இங்க வந்திருக்கிறேன்?
நான் எதுக்கு பிடிச்சுக்கிட்டு வந்த?
அதை நல்லா இன்னொரு தாட்டி கேள்றா தம்பி, ஏன் பெட்டியை தூக்கிட்டு வந்தேன்னு, எதுக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத நான் விளக்கமா விளாவறிய சொல்றேன்.
ஆமா, கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
நானும் மேநாட்டை சேர்ந்தவன்.
சரி.
செக்கனம் திருக்கூர்ணம் என்பது என்னுடைய ஊர்.
செக்கனா நக்கணுமா?
நக்கணம் என்ற செக்கனம் திருக்கூர்ணம்.
சரி சரி சரி,
மாணிக்க தட்டாத்தி மறிக்கொழுந்து மார்வேந்தன் பெற்றெடுத்தேன். இப்பதான் ஒவ்வொருத்தர் அப்படியே மேக்க தள்ளி கொண்டு வா சார், அங்கேயே போடாத, நெருக்கி வா.
வாங்க சாமி, வாங்கம்மா. இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் முன்னாடி வாங்க, கொஞ்சம் வாங்க சாமி.
கதை நல்லா இருக்கணும்னா நம்மளை நெருக்கி வந்துடணும்.
மழை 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 வரும் பையலக்கிட்ட வாயில.
எதுல விட்டேன்? சாமி சாமி, நம்ம நாள் ஆகாது. நான் ரொம்ப நேரமாக கதை படிக்கணும், ஏகப்பட்ட ஆளுகளை கெடுக்கணும். கெடுத்து விட்றாதுங்க, தொண்டை வழியாக போய் சிக்கிக்கு. நான் சில நேரத்தில் விட்ட இடம் தொட்ட இடத்த மறந்துடுவேடா தம்பி.
மாணிக்க தட்டாத்தி மறிக்குழந்து மார்வேந்தர் பெற்றெடுத்த செல்வ சீமந்தன் செம்புகுல ஆசார் என்பது என்னுடைய பெயர் நாமம்.
என்னண்ணே ஒரு பாவம் இருக்குது வளர்த்தி.
அவ்வளவு தூரமெல்லாம் எனக்கு இழுக்க விட மாட்டேன்.
கொஞ்சம் சுருக்கிக்க.
அதான் நீ சொல்றதுக்கு முன்னாடியே நான் சுருக்குவேன். இப்படி பாரு தம்பி.
சரி.
இப்படி அருமை பெருமைக்குரிய ஆசாரி நான் தான்.
சரிண்ணே.
இப்படி நான் பிறந்த உடனே நான் பிறக்க எங்க அப்பன் சாக.
என்ன சொல்ற?
அப்படி ஒரு ஏழரை நாட்டு யோகம்.
யோகமா? நீ பிறக்க உங்க ஒப்பன் சாக.
சாக அப்பன் சத்ததுக்கு அப்புறம் சோத்துக்கு வழி இல்லை.
இருக்கட்டும். சோத்துக்கு
சிவா என்ன செய்யறானோ அதைத்தான் நானும் செய்யறேன்.
அட சோத்துக்கு என்னதான் பண்ற?
அது எதை முன்ன பின்ன கிடைச்சதை அனுசரிச்சு வாங்குறானல்ல, அதே வேற. சொன்னா பட்டுன்னு புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா போய் ஒண்ணு கடிச்சிட்டு வா.
சரி சரி சாமி. சரி சரி சரி.
இப்ப வாரு அப்பன் சத்ததுக்கு அப்புறம் ஏன் இல்லை என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, நல்லாவே இல்லையா நான்?
இல்ல இல்ல, ஐயோ அருமையா இருக்கிற பாரு.
பாரு, எங்க அப்பன் சத்ததுக்கு அப்புறம் சோத்துக்கு வழி இல்லை.
சரி.
வேற வழி அப்பன் செஞ்சதை நானும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன? அப்பன் செஞ்சத
வியாபாரம்டா தம்பி, நீ வேற மாதிரி நினைக்காத.
வியாபாரம் அப்படி சொல்லு.
வியாபாரம் என்ன வியாபாரம்னு கேளு.
என்ன வியாபாரம்?
கருக்கருவா வியாபாரம், கம்பரகத்தி வியாபாரம், பீட்டகத்தி வியாபாரம்.
1 2 நிப்பாட்டு.
ஏப்பா
கம்பரம் கத்தி கருக்கருவ சரி, அதனே பீட்டை கத்தி.
அட நம்ம தாய்மார்கள் வீட்டில் வெண்டைக்காய் கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் இருப்பாங்கல்ல, அதுக்கு பேர் தான் பீட்டகத்தி.
ஆமா, அருவாமனை.
என்னமோ எங்கள் ஊர் செம்பக்கான ஆசாரி தெருவில் அது பீட்டகத்திங்கிறாங்கடா தம்பி.
அட பாவி பையில.
இந்த வியாபாரம் யார் செய்கிறாரு?
யாரு?
எங்க அப்பா செய்கிறாரு.
சரி.
இதே வியாபாரத்தை என்னுடைய தாய் மாமனு செய்கிறார்.
தாய் மாமன் யாரு?
யாரு?
பெருமாள்.
அவர் நாய்க்கிரு, நான் ஆசாரி. அவரை சொல்லாத, கொஞ்சம் கூட உனக்கு அனுசுரமே இல்லை.
சரி சரி. அப்பன் செஞ்சு நீ செஞ்சு.
மாடக்கொள்ள ஆசாரி அவரும் செய்கிறார்.
சரி சரி.
இதே வியாபாரத்தை நானும் செய்கிறேன். இப்படி வியாபார விஷயமாக என்னுடைய மாமனாகிய மாடக்கொள்ள ஆசாரி கீழ் திசை நோக்கி போறார்.
சரி.
கீழ் திசை என்று சொன்னால் ஆனாடு கோநாடு அழகு பண்ணி வளநாடு ஆனகட்டி போரடிக்கும் அழகு நெல்லி வளநாட்டு கோட்டைக்கு வியாபாரத்துக்கு போறாரு என்னுடைய தாய் மாமன்.
சரி.
அங்க போய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப அந்த நெல்லிவிட நாட்டு கோட்டையில் இருக்கக்கூடிய நெல் கரும்பு சோளம் என்று சொல்லப்பட்ட வெள்ளாமைகள் அனைத்தையும் மேநாட்டு வீரதங்கால் வளர்க்கக்கூடிய பன்றியாகப்பட்டது அழித்து விடுகிறது. இதை பார்க்கிறாரு யாரு? நெல்லிவிட நாட்டு மன்னர்கள்.
சரி.
அப்ப வியாபாரத்துக்காக போயிருந்த மாமனாகிய மாடக்கொள்ள ஆசாரி இடத்துல 60 வகை ஈட்டி செய்து கொடுக்க சொல்லி அந்த 4 வீரர்களும் மேநாட்டு வீரதங்கால் வளர்க்கக்கூடிய பன்றியை கொன்று விடுகிறார்கள்.
சரி.
இதை பார்க்கிறாரு என் தாய் மாமன்.
சரி சரி.
பதறி அடிச்சுக்கிட்டு உடனே அங்கே மேநாட்டுக்கு வர்றார். காளிமன்னனை சந்திக்கிறார். மகாராஜா, நம்முடைய வீரதங்கால் வளர்க்கக்கூடிய பன்றியை நெல்லிவிட நாட்டு மன்னர்கள் கொன்னுட்டாங்கன்னு சொல்றார்.
சரி.
இதில் ஒரு முக்கியமான கருத்து என்ன தெரியுமா?
என்னண்ணே?
அந்த பன்னியை கொல்றதுக்கு 60 வகை ஈட்டி செஞ்சு கொடுக்கிறது யாரு தெரியுமா?
யாரு?
என் தாய் மாமன்.
சரி.
இங்க காளிமன்னன் கிட்ட வந்து பன்னியை கொன்னுட்டாங்கன்னு சொல்றது யாரு தெரியுமா?
யாரு?
என் தாய் மாமன்.
சரி.
அங்க பிள்ளைய கிள்ளுறது எங்காலதான்.
தொட்டில ஆட்டி விடுறதா உங்க தாய் மாமன்.
நமக்கு என்ன தம்பி, மிருதங்காரன் செத்தான்னா ஆல்ரவுண்டுக்காரன்
அதான் பாரு. ஏய் தம்பி, உன் நாடகம் தான்.
முழிச்சுக்கிட்டு தான் இருப்பான் இருக்குது. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், யாரு செத்தா நமக்கு என்ன, நமக்கு தேவை மாலை பணம் தானே அப்படின்னு எங்க மாமன் சொல்லிடுறாரு காளிமன்னன் கிட்ட.
சரி சரி. அது சரி. மாலை பணம் சேர்ந்த போதும். சரி.
வந்தது பாரு காளிமன்னனுக்கு கோபம். எத்தனையோ முறைகள் நெல்லிவிட நாட்டு கோட்டையின் மீது படையெடுத்தோம், இவர்களை ஜெயிக்க முடியவில்லை.
சரி.
ஆகையினால் போரினால் வெல்ல முடியாத நெல்லிவிட நாட்டு மன்னர்களை சூழ்ச்சியால் தந்திரத்தால் வெல்ல வேண்டும் என்று சொல்லி எவன் ஒருவன் நம்முடைய மேநாட்டிலே சூழ்ச்சியில் தந்திரத்தில் வல்லவனாக இருக்கிறானோ அவனை உடனே நம்முடைய மேநாட்டுக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி நாடு முழுவதும் படைகளை அனுப்பி வைக்கிறான் மேநாட்டு காளிமன்னன்.
சரி, இருக்கணும்.
அப்போவாது எங்க மாமன் கம்முன்னு இருக்கிறானா? எல்லா படையும் தடுத்து நிறுத்துறார்.
அடே அப்பா,
மகாராஜா எங்கேயும் போய் தேட வேண்டாம், என் கையில ஒரு அருமையான ஆள் இருக்கிறான், கெடுக்கிறதுல அவனுக்கு நிகர் வேற யாருமே கிடையாது, சூழ்ச்சியில தந்திரத்தில் வல்லவன், ஆளு குட்டையா இருந்தாலும் குண்டா இருந்தாலும் கருப்பா இருந்தாலும் அவன் மாதிரி கெடுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே யார் அவன் என்று கேட்கிறார்.
அட இருந்தாலும் சரி,
இந்த மேநாட்டிலே சூழ்ச்சியில் தந்திரத்தில் வல்லவன் ஒருவனே ஒருவன் தலை சிறந்தவன், அவனே என்னுடைய மருமக பிள்ளை செம்பகுல ஆசாரின்னு என்னைய போட்டு கொடுத்துறார்.
உன்னையும் போட்டு கொடுத்துட்டாரு.
ஆமா, எனக்கு உடனே அழைப்பு வருது.
சரி,
நேர கிண்ணு கிண்ணு கிண்ணுன்னு போற மேநாட்டுக்கு காளிமன்னனுடைய அரண்மனைக்கு போய் மகாராஜாவை சந்திக்கிறார்.
அப்புறம்
அரசே, என்னை வரவழைத்த காரணம் என்னன்னு கேட்டேன்.
சரி,
அதுக்கு காளிமன்னன் சொல்றாரு, இந்த மேநாட்டிலே சூழ்ச்சியில் தந்திரத்தில் வல்லவன் நீ ஒருவன் தான் என்று கேள்விப்பட்டேன், உன்னிடத்துல ஒரு முக்கியமான பொறுப்பு ஒப்படைக்க போறேன்னு அவரு சொல்ல.
என்னன்னு? சரி, என்ன முக்கியமான பொறுப்பா?
ஆமா, அப்படித்தான் நான் நினைச்சேன்.
என்ன பதவியா? சரி, என்ன?
ஆனா அதுக்கு காளிமன்னன் சொல்றார், என்ன தெரியுமா, உன்னுடைய சூழ்ச்சி தந்திர இவைகளை பயன்படுத்தி நெல்லிவிட நாட்டு கோட்டை ஆளக்கூடிய பொன்னர் சங்கர் அத்தவளையத்தான் வீரபாகு சாம்புகன் என்று சொல்லப்பட்ட 4 வீரர்களை கொல்ல வேண்டும் என்று தெரிவிக்கின்றான் மேநாட்டு காளிமன்னன்.
போச்சுரா, அப்புறம் ஆகாதா?
எனக்கு பகீர்னு ஆகி போச்சு. என்னால முடியாது மகாராஜா, நான் சின்ன வயசா இருக்கிறப்ப பாலுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப காராம்பசுவை ஓட்டி கொடுத்து எனக்கு பாலூட்டி வளர்த்தவங்க நெல்லிவிட நாட்டு மன்னர்கள்.
சரி, அடாடா,
பாலுண்டு வீட்டுக்கு இந்த பாவி ஒரு நாள் பாதகம் செய்ய மாட்டேன்னு நான் சொல்ல, அதுக்கு காளிமன்னன் சொல்றார், நான் சொல்லக்கூடிய வேலையை நீ செய்து முடிக்காவிட்டால் உனக்கு மார்கால் மார்கை வாங்கப்பட்டு கண்ணு ரெண்டையும் நோண்டி மேநாட்டில் பிச்சை எடுக்க விட்டுருவேன்னு மிரட்டுறார்.
சரி, என்னன்னு? அடா, அங்க எப்படி?
அப்பதான் எனக்கு ஒரு யோசனை, எப்படியோ நம்ம சாகிறதுன்னு ஆச்சு.
ஏய், இங்க என்ன கை காட்டுற?
ஏப்பா
நீ சாகு, இங்க என்னத கை காட்டுற? நம்மனு சொல்லி இங்க எங்களை காட்டுற?
அட ஒரு பேச்சுக்கு
சாமி சாமி, அதெல்லாம் இன்னைக்கு வராத.
வர வேண்டாமா?
நீயா சொல்லிக்க.
சரி, எப்படியோ நம்ம சாகிறதுன்னு ஆச்சு.
நீனு சொல்லியா?
சரி விட்றா தம்பி, என்ன சர்க்கரைன்னு சொன்னா இனிக்குவா போகுது, எங்க வாயெல்லாம் புண்ணு.
நக்கி பார்க்கணும்.
சரின்னு சொல்லி நம்ம சாகிறதுன்னு ஆச்சு.
சரி,
இந்த பாவி பயிலுக்கு கையில சாகிறத விட எனக்கு பாலூட்டி வளர்த்த நெல்லிவிட நாட்டு மன்னனுடைய கையினால் சாவது எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய வேலையை ஒத்துக்கொண்டேன்.
பாவி, சரி,
அப்படி நான் வேலையை செய்து முடித்து விட்டால் எனக்கு என்ன கூலி தர்றீங்கன்னு கேட்ட உடனே காளிமண்ணை ஒவ்வொன்றா அறிவிக்கிறார்.
எப்படி?
56 நாட்டிலே எனக்கு பாதி நாடு பட்டயம்.
56 நாட்டிலையும்.
ஆமா, கட்டிக்கலனு கலப்போரு, குட்டிக்கு ஒரு ஆடு ஆட்டுக்கு ஒரு குட்டி.
சரி சரி. ஏய், அப்புறம் குட்டியா ஆடு ஒன்னதான் இருக்கான்
ஏப்பா ஆமா, பட்டியில ஆடு குட்டி ரெண்டு தான் இருக்கு.
இருக்கான்,
ரெண்டையும் நமக்கு கொடுத்துட்டு அப்புறம் பட்டியை தூக்கி பாறை மேல சாத்திட வேண்டியது.
அவ்வளவுதான். அவன் என்ன பண்ண முடியும்?
அப்புறம் நம்ம கால் வச்சா விளங்குமா?
எப்படி விளங்கும்? சரி,
அது மட்டுமல்ல, குட்டிச்சுவத்துக்கு 3 மரக்கா, குடி வீட்டுக்கு 6 மரக்கா.
நாடகத்தை நிப்பாட்டு. அட குடி வீட்டுக்கு 6 மரக்க.
அதத்தான்.
சரி, அதே குட்டி செவுரு.
ஆட குட்டிச்சவரு ஆள் இருந்தா 6 மரக்கா, ஆள் இல்லைன்னா 3 மரக்கா, புழக்கம் இல்லைன்னா 3, புழக்காட்டு மரம் தான் 6.
ஏய் ஏய், சரி, ஆளு புழங்காதனால. சரி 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 சரி.
அது மட்டுமல்ல, இதுவரையில் இந்த மேநாட்டிலே யாருக்குமே செய்திராத செல்வ கல்யாணம் எனக்கு.
செல்வியேவா?
செல்வியை பத்தி பேசாத, கெட்ட வார்த்தையில திட்டுறா அவரை போய் பேசிட்டு.
ஐயோ சொல்லாத.
இது எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு நேரம் எங்க போறேன்?
அண்ணா செல்வ கல்யாணம்னு என்னண்ணே?
செல்வ கல்யாணம்னா 62 மேலதாளங்கள் முழங்க, 62 சீர்வரிசை முழங்க, மேநாட்டில் என்னை பல்லாக்கில் தூக்கி வச்சுட்டு ஒரே ஆட்டம் பாட்டத்தோட கல்யாண கோலம்.
அடாடா. அண்ணா அண்ணா பல்லாக்கலையா? பல்லாக்கில் உட்கார வச்சு சீர்வரிசையோட ஐயா இப்படி படுக்க போட்டா இப்படி உட்கார வச்சியா?
சீர்வரிசையோட எப்படி உன்னையாட்ட குட்டையா இருந்தா உட்கார வச்சுக்குவாங்க, ஆல்ரவுண்டுக்காரனாட்ட வளர்த்தியா இருந்தா படுக்க போட்டுருவாங்க. ஏன்டா டே இதுக்காக என்னை அட்வான்ஸ் கொடுத்து கூட்டி வந்த?
இல்ல சீர்வரிசை அப்படிங்குவான், பல்லாக்கு அப்படிங்குவான், எங்களுக்கு அந்த ஆகும்.
அவன் கேட்குறான் பாரு, அவன் கேட்குற கேள்வியை பார்த்தியா?
அதான் பாரு
இது நாளை காலையில் பாளையத்தில் நடக்கும் இதே வார்த்தை,
நாலு நைட்டு
இதே இதுதான்.
என்ன சொல்ற?
எதில் விட்டேன்?
ஏ
ஐயோ அடைச்சி அப்படி சொல்லு. எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு என்னுடைய இல்லமாகிய செக்கன திருக்குணத்துக்கு போறேன்.
சரி என்ன?
அங்க போன உடனே எனக்கு ஒரு யோசனை. காளிமன்னனுக்கு வாக்கு கொடுத்துட்டோம், இவங்க 4 பேர்த்த எப்படி கொல்றது அப்படின்னு ஒரு யோசனை.
சரி
அவங்க தானா காலையில் நன்னிப்பாறையில் அவங்களா மலிப்பாங்க, நம்ம செய்யற காரியத்தை பார்த்து அவங்க அவங்களுக்கா உசுறு போகும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்றப்ப என்னுடைய வீட்டுக்கு அட சிரிப்பு கூட்டாத இடையில போ போ ஒன்று கடிச்சிட்டு வா, சாலு பரியாட்டை வைத்த வச்சுக்கிட்டு நான் நம்ம பொழப்பே சிரிப்பா சிரிப்பு சரின்னு சொல்லி அப்ப அந்த மரத்தை பார்க்கிறேன். என்னுடைய வீட்டுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய மாமலிங்க மரத்தை பார்த்த உடனே எதற்குமே உதவாத இந்த மாமலிங்க மரத்தை வைத்துதான் பொன்னர் என்று சொல்லப்பட்ட அந்த பெரிய ஆலமரத்தை வெட்டி சாய்க்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய வீட்டுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய அந்த மாமலிங்க மரத்தை வெட்டினேன்.
சரி. ஆ ஆ
வெட்டினேன்.
5000 ரூபா ஒரு மைக்கு.
என்ன மசருக்கு உள்ளூர்காரர் இருக்கான வினயசுக்கு வச்சுட்டு போயிடும்.
அதானே,
அதான் வெள்ளந்திங்கிற ஒருத்தர், விரல் சூப்புறது ஒருத்தர்.
அத
நாடகம் அவன் வாங்கினா நான் எதுக்குடா 5000 ரூபா கட்டுறேன்?
மைக்கு எடுத்துட்டு போயிட்டான்.
இல்லை பொன்னாண்டவர் அப்படி வெட்டணுங்கிற ஒரு வெறி.
ஓஹோ.
அப்படி அந்த மரத்தை வெட்டி ஒரு மரக்காலாக திருக்கடைந்து என்னுடைய தாயின் தாலி கயிற்றில் இருக்கக்கூடிய காக்காசு பொண்ணு எடுத்து மேப்பூசா பூசுற, வெங்காரம் பூசுற.
ஆ சரி. ஓஹோ.
மேலே பார்த்தா பளி பளின்னு இருக்கு, சுரண்டி பார்த்தோம்னா பச்சை கட்டையா இருக்கு.
ஆ ஐயா.
அப்படி ஒரு பொய் மரக்காலை உருவாக்குறேன்.
ஆ
அப்படி ஒரு மரக்காலை உருவாக்கி கொண்டு நேரா எங்க போறேன் தெரியுமா?
சரி. எங்க?
நேரா எங்க அம்மா கிட்ட போறேன்.
ஏய், என்ன முறகட்ட பயலா இருப்பியாட்டு இருக்குது.
தம்பி, நான் பப்புனுக்காரனாட்ட சின்னாயி வச்சிருக்கிற ஆள் கிடையாது.
ஆ
அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறேன்.
வெளியே சொல்லிடு.
அம்மா, உன்னுடைய மகன் நெல்லிமலை நாட்டு மன்னர்களை கொல்ல போகிறேன், இந்த மேநாட்டுக்கு அரசனாக போகிறேன், எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும் தாயே அப்படின்னு சொல்றேன்.
ஆ சரி. ஆ சரி.
அப்பதான் எங்க அம்மா சொல்றது, வேண்டாமடா மகனே, நீ சின்ன வயசா இருக்கிறப்ப பாலூட்டி வளர்த்தவங்க நெல்லிமலை நாட்டு மன்னர்கள், பாலுண்ட வீட்டுக்கு பாதகம் செய்யக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்ல.
ஆ சரி. சரி.
அப்பவாது இந்த பாலா போன வாய் சும்மா இருக்குதா?
ஆ ஆ ஆ எங்க போச்சு?
நான் சின்ன வயசா இருக்கிறப்ப அவங்க பாலூட்டி வளர்த்தாங்கன்னா உங்ககிட்ட இருந்த பால் எங்க போச்சு அப்படின்னு நான் கேட்க,
சரி.
பாத்தியா அப்பவும் லொல்லு போகல பாத்தியா?
அப்பதான் எங்க அம்மா சொல்லுது, மகனே, பெத்த தாய்கிட்ட ஏட்டிக்கு போட்டியா பேசுறேன், அப்படி என்னுடைய பேச்சை மீறி நீ போனால் போவாய் வருவாய், பொன்னருடைய வாளுக்கு இரையாவாய் என்று சாபத்தை கொடுத்தால் என்னுடைய தாயாகப்பட்டவன்.
போனால்
அப்படி ஒரு சாபத்தை பெற்றுக்கொண்டு பொய் மரக்காலை எடுத்துக்கொண்டு நெல்லிவிட நாட்டு கோட்டையை நோக்கி தூதுவனாக புறப்பட்டேன்.
சரி
பொய் மரக்காலை எடுத்துக்கொண்டு எப்படி தெரியுமா?
எப்படி
தட்டனோ தூது நடந்தேன் திருக்கணத்து ஆசாரி வழி நடந்தேன்.
தட்டான தூது நடந்தேன் திருக்கோணத்து ஆசாரி பலி நடந்தேன்.
தட்டனோ தூது நடந்தேன் திருக்கணத்து ஆசாரி வழி நடந்தேன்.
தட்டான தூது நடந்தேன் திருக்கோணத்து ஆசாரி வழி நடந்தேன்.
மாமலிங்க கட்ட வெட்டி மரக்காலும் கக்கம் வைத்து,
கட்டை வெட்டி மரக்கால் திருக்கடைந்து,
மாமலிங்க கட்ட வெட்டி மரக்காலும் கக்கம் வைத்து,
மாமலிங்க கட்டை வெட்டி மரக்கால் திருக்கடைந்து,
வளநாட்டு பொன்னருக்கு வாகுடானே தூது செல்ல,
தட்டான தூது நடந்தேன் திருக்கோணத்து ஆசாரி வழி நடந்தேன்.
காப்பனத்து பொண்ணெடுத்து மே பூசா பூசிக்கொண்டு.
அது மைக்குப்பா. என்ன இந்த ஊரு ஊர இங்க கைய காட்டு, அது இல்ல.
அப்படி வெங்காரம் பூசுறது ரேகையே இருக்காது. ஏன் அவங்களோட வம்பு சண்டை? நம்ம வாத்துக்கு பார்த்துக்க வேண்டியது.
சரி,
ஆல்ரவுண்டுக்காரனுக்கெல்லாம் எவ்வளவு பிரச்சனை.
அடேடாடாடா,
நம்ம ஐடியாவை பிரகாரம் இதை பாரு, உனக்கு பிரச்சனையே வராது.
கையிலேயே வா.
காப்பனத்து பொண்ணெடுத்து மே பூசா பூசிக்கொண்டு,
காப்பனத்து பொண்ணு எடுத்து பூசா பூசி கொண்டு,
கருத்துடன் பொன்னரையும் நான் கொல்ல வேண்டும் என்று
தட்டான தூது நடந்தேன் திருக்கோணத்து ஆசாரி வழி நடந்தேன்.
அப்படி வாச்சி மொழி எடுத்து மரக்கால் திருக்கடை.
தம்பி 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 தம்பி, நொட்டு நொட்டுங்கிறியா?
அது இல்லண்ணே, இது மரக்கா.
அது என்ன? அது அது என்ன தம்பி அது?
அதனால தானே உன் மிருதங்கமே ஓட்டையா இருக்குது தம்பி. இது மரக்கா, இது ஒளிடா.
இது ஒண்ணு அல்லவா?
உனக்கு ஓட்டை தான் தெரியும்.
இப்படி கடை.
இது மரக்கா, இது உளி.
இது என்ன பண்றது இப்படி பிடிக்கிற?
அது ஆசாரிக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது. நீ நாய்க்கு ரூட்டாள்.
ஐயா, கடை என்ன அப்படி குடையினா?
நீ என்னைக்காவது மரக்கா கடைஞ்சிருக்கிறியா? வாய்ப்பு இல்லை உனக்கு இனிமேல்.
முடியல.
மரக்கால கண்ணிலே பார்த்துக்கிட்டு வாச்சி ஒளி எடுத்து மரக்கால் திருக்கடைந்து,
வாச்சி நல்ல உளி எடுத்து மரக்கால கக்கா வைத்து,
நாட்டு பொன்னருக்கு வாகுடானே தூது செல்ல,
தட்டானோ தூது நடந்தேன் திருக்கோணத்து ஆசாரி வழி நடந்தேன்.
தூது நடந்தேன் திருக்கணத்து ஆசாரி வழி நடந்தேன். இப்படி பொய்மரக்காலை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு வந்த நெல்லிவிட நாட்டு கோட்டைக்கு அருகாமை.
சரி,
கோட்டைக்கு அருகாமையில் வந்தவுடனே அந்தி சாய் நேரமாகிவிட்டது.
சரி, எக்கோ கட் பண்ண
இந்த அந்தி சாய் நேரத்தை பயன்படுத்தி எப்படியாவது நெல்லிவிட நாட்டு கோட்டைக்குள் நுழைவதற்காக இன்னும் வேகமாக புறப்பட்டு சென்றேன்.
கொஞ்சமே ஓட்டமா?
வேகமா போகணுமல்ல, இருட்டுறதுக்குள்ள உள்ள பூந்தரணும்.
ஓடு. எக்கோ கட் பண்ண.
திருக்கணத்து வன்னி தட்டான் வன்னி தட்டான் அதான் செம்பகுல ஆசாரினான் ஆசாரினா.
திருக்கானத்தை வண்டி தட்டான் வண்டி தட்டான் நானு செப்பகுளம் ஆசாரியா ஆசாரியா.
திருக்கணத்து வன்னி தட்டான் வன்னி தட்டான் அதான் செம்பகுல ஆசாரினான் ஆசாரினா.
திருக்கணத்தை வண்டி தட்டான் வண்டி தட்டான் செப்பகுளம் ஆசாரியா ஆசாரியா.
ஓட்டம் பெருநடையா பெருநடையா நான் ஓடி வர செம்பகுல ஆசாரினா.
ஓட்டம் பெருநாடையா பெருநடையா நானு ஓடி வர செம்பகுளம் ஆசாரியா.
மாடுகண்ட நிக்காமலே நிக்காமலே எந்த மனுஷங்கிட்ட பேசாமலே பேசாமலே
மடுகண்ட ஒதுங்கமலே ஒதுங்கமலே தட்டம் மனிதர்கிட்ட பேசமலை பேசமலே.
தண்ணி கண்ட குடியாமலே குடியாமலே எந்த தாவு கண்ட நிக்காமலே நிக்காமலே
தண்ணி கட்ட குடிக்கமலே குடிக்கமலே தட்டம் தாப்பு கட்ட நிக்காமலே நிக்காமலே.
நெல்லிமல நாட்டை தேடி நாட்டை தேடி நான் தான் நேராக தான் ஆனந்தேன் ஆசாரினா.
நெல்லிமலை கோட்டை நாடி கோட்டை நாடி நானும் நேர்மையோட வழி நடந்தே ஆசரியா.
பொன்னிவள நாட்டை தேடி நாட்டை தேடி நான் தான் போய் வருவ சம்பகுல ஆசாரினா.
பொன்னிவள கோட்டை நாடி கோட்டை நாடி நானும் போய் வருது ஆசரியா ஆசரியா.
ஓட்ட பேரு நடையா பெரு நடையா நத ஓடி வர சம்பகுல ஆசாரினா.
ஏ ஓட்ட பெரு நடையா பெரு நடையா நானும் ஓடி செம்பகுல ஆசரியா.
அங்க ஓட்ட பெரு நடையா பெரு நடையா நத ஓடி வர சம்பகுல ஆசாரினா.
ஏ ஓட்ட பெரு நடையா பெரு நடையா நானும் ஓடி செம்பகுல ஆசரியா.
அங்க ஓட்ட பெரு நடையா பெரு நடையா நத ஓடி வர சம்பகுல ஆசாரினா.
ஓட்ட பெரு நடையா பெரு நடையா.
ஆசினா உங்க வீட்டுல ஓட்டு ஒழுங்கா.
ஏய், அதெல்லாம் மோல்டு போட்டிருக்கிறான்
நான் எவ்வளவு வேகமா போய்கிட்டு இருக்கிறேன், நிப்பாட்டினா அப்புறம் ஒன்லி குறைய பாத்துக்க.
கொஞ்சம்.
பின்ன சொல்லு, அவன் ஆர்வமா வந்த அப்படி ஓட்ட பெரு நடையா அப்படி ஓட்ட பெரு நடையா.
அதே தான். அருமை.
இருப்பேன், நல்லா ஓட்டம்.
இப்படியே பொன்னருடைய ஓட்டைக்குள்ள பூந்துட்டேன்.
ஏய் கோட்டை கோட்டை.
பூந்தோன்ன பொன்னாண்டவரை சந்திக்கிறேன்.
சரி,
அவர்கிட்ட இதுதான் மொதல் பொய் ஆரம்பம்.
இதுதான் ஆரம்பம்.
ஆமா, விடியால வரைக்கும் பாரு, வெறும் பொய்யாதான் வரும்.
ஆரம்பிச்சுடு. என்ன சொல்ற?
999 பொய் வரும்.
வந்துட்டா நாடகம் முடிஞ்சுதா?
1000 பொய் வந்தால் நன்னிப்பார் போயிடலாம்.
சரி சரி, அதானே பார்த்தேன்.
நமக்கு கேட்டு அங்கே தானே.
சரி.
அப்படி பொன்னாண்டவரை சந்திச்சு அவர்கிட்ட பொய்ய சொல்றேன். என்ன தெரியுமா?
என்ன
உங்களுடைய நண்பராகிய சிவசோழ ராஜனுக்கு வருடம் ஒரு முறை கரி சுட்டு கரி இழப்பதற்காக, பொன் சுட்டு பொன் இழப்பதற்காக பொன்னால் செய்யப்பட்ட பொன் மரக்கா கொண்டு வரது வழக்கம்.
சரி.
இந்த வருஷமும் கொண்டுகிட்டு வந்தேன். ராத்திரி நேரமாகி போச்சு.
சரி, இப்போ
இன்னைக்கு ராத்திரி மட்டும் இவ்வளவு ஊண்டு இடம் கொடுங்க,
இவ்வளவுனா?
அடைச்சி அட இவ்வளவு ஊண்டு இடம் கொடுங்கன்னு கேட்க, அவரு
சரி. ஏப்பா
சிவசோழ ராஜனுடைய பேரை சொன்னோ இல்லையோ
அனுமதி கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டாரு.
பாரியா.
அனுமதி கொடுத்தோன்னே நான் கொண்டு வந்த மரக்கால அவர் கையில் கொடுக்க, அவர் மரக்கால வாங்க உள்ள போக அப்படியே குறுக்காட்டினேன்.
சரி, பார்க்க போக.
இந்த மரக்காலை எங்க வைக்க வேண்டும் தெரியுமா?
ஏப்பா?
தங்களுடைய பஞ்சனைக்கு அருகாமல் எப்பொழுதுமே சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்குமே தூண்டாமணி விளக்கு, அதுக்கு பக்கத்தில் வைக்கணும்னு சொல்ல.
ஆமா. ஏன் அங்கே கொண்டு வைக்க சொல்ற?
அங்க வச்சாத்த நான் பூசிய காக்காசு பொன்னாகப்பட்டது. அந்த விளக்கின் வெப்பம் தாங்க முடியாமல் உருகி மீண்டும் மாமலிங்க மரக்கட்டினுடைய பழைய தோற்றத்திற்கு வந்துவிடும்.
உன் சூழ்ச்சி பாரு. அடாடாடாடா, இவ்வளோ அகடியெல்லாம் கொடுக்குற பாரு.
என்ன எங்கடா தம்பி இவ்வளவு ஐடியா இருந்து நம்மளை வாயில் கொடுத்துட்றாங்களே,
பாரு, அந்த விளக்க அருகாமல் வைக்க சொல்ற.
அங்க வைக்க சொல்றேன்.
சரி.
அப்ப பொன்னாண்டவர் கொண்டு அங்க வைக்கிறார். இப்ப என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ண?
நல்லா விடிஞ்சு போச்சு. பொன்னாண்டவரை கூப்பிட்டு மரக்காலை வாங்கி முடிச்சு அவுத்து மொல்ல மாதிரி தெல்லு மாதிரி ஒன்றரை பொடி ஜல்லி எல்லாம் நான் தான், அது ஏன் சொல்ற?
கூப்பிட்டு வாங்கி முடிச்சவைக்கு அடிச்சுடு.
அப்புறம் சரின்னு சொல்லி மரக்காலை பார்த்த உடனே, ஐயோ நான் கொண்டு வந்தது 12,000 திரவியம், நீங்க கொடுத்திருப்பது கொட்டமும் தலக்கக்கூடிய பொத்த மரக்கா பச்சை மரக்கா மர மரக்கா, இது என்னது இல்லை,
காலவழுது பொய்யுக்கே பொய்யுக்கே பிறந்தால் நீதான்.
அவ்வளவுதான். அப்படி ஒரே அடி அடிச்சு ஆபாட்டி தான் புடி அப்படின்னு அடிச்சு ஒரே தள்ளு தள்ளி கொண்டு போயிடணும்.
சரி.
அப்படி செய்யணும்னா பொன்னாண்டவர் இந்த நாட்டை விட்டு பிரிச்சு கொண்டு போயிட்டோம்னா மீதி 3 பேர் இங்க இருப்பாங்க.
சரி, இருப்பாங்க.
யாரு?
யார் யாரு?
ராமசாமி, பசுவதி, காளை,
3 பேர் இங்க.
3 பேர் இங்க.
சரி,
அவங்களே தான் அரையும் குறையுமா ராக்கெட் ராஜா பார்ப்பேன்.
அரையும் குறையுமா
அவன் சரியா பார்க்கலன்னு தூக்கி போட்டு மிதிப்பேன்.
இன்னைக்கு பாரு.
அவங்க 3 பேர்த்த இங்க கொல்ல, பொன்னாண்டவர் அங்க கொல்ல, ஒரு 4 4:15 எனக்கு செல்வ கல்யாணம் தான்.
கொல்ல கொல்ல 4 4:30க்கெல்லாம்.
இன்னும் குறைக்கிறதா? நீ எவ்வளோ தூரம் குறைக்கிறியோ அவ்வளோ தூரம் நாங்களும் குறைச்சிக்குவோம். இப்போ பொன்னாண்டவர் கூப்பிட்டு மரக்கால வாங்கி வாதாடி வம்புகள் செய்து
என்ன வம்பு வருமா?
வம்பு சண்டை பிரச்சனையெல்லாம் வரும்.
என்னப்பா? ஏய் வேண்டாம்ப்பா, பிரச்சனை வேண்டாம்ப்பா.
எப்படி பாப்பா ஒருத்தர் கெடுக்கிறது என்ன சின்ன வேலையா? அடிதடி வரும், பிரச்சனை வரும், ஆள் வேற வளர்த்தியா இருக்க தூக்கி அடிச்சா கணக்கு மிருதங்கத்து மேலதான் விழுவோம். அப்படி
நாங்கெல்லாம் எப்படி என்னதான் செய்யலாம்?
நம்ம வந்த வண்டியை தயாராக அந்த பக்கம் நிப்பாட்டிக்குங்க.
ஐயய்யா,
திட்டுப்புட்டுன்னு சண்டை வந்தால் பூரா ஏற்றிட்டு உங்கள் வாட்டுக்கு போயிட்டே இருங்க.
அந்த மைக் செட்டுக்காரரையும் பார்த்துக்க.
அவரு ஏற்கனவே முந்தானத்தை கொண்டு வந்தது தானே, அவர் தயாராக வச்சிருப்பார், அவர் பாட்டு கொண்டு போயிடுவார். அவரை பற்றி பிரச்சனையே இல்லை.
சரி,
அதெல்லாம் வந்து நான் கணக்காக சொல்லுவேன்.
அதான் பாரு. ஆ ஆ ஆ
இப்போ பொன்னாண்டவர் கூப்பிட்டு வாதாடு வம்புகள் செய்து பொன்னாண்டவரை நெல்லிவிட நாட்டு கோட்டை விட்டு அநேக தூரத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும்.
சரி.
பார்க்கிறேன் இந்த பெருமை பொறுத்த பொன்னாண்டவரை. சாமி ஆண்டவா, நன்றாக விடிந்து விட்ட காரணத்தினால் இரவு நான் கொடுத்த மரக்காலை தர வேண்டும். நான் ஒரே ஒரு சிவசோழ ராஜனுடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டும். தாங்கள் படுத்துறங்கக்கூடிய பஞ்சனை விட்டு எழுந்து வாருங்கள், எழுந்து வாருங்கள் சாமி பெருமை பொறுத்த பொன்னாண்டவரை. ஆண்டவா,
அப்படியே மண்டி போட்டு தான் ஒரு திறம் கும்பிட அண்ணாந்து பாரு.
தொண்டைக்குழியில்
ஒரு கும்பிட்டுக்கு 100 ரூபா குறையும்.
என்னமோ கொடுக்குற மாதிரி நீங்க குறைக்கிற மாதிரி.
என்னதுக்கு தான் வந்தாங்க
கார் வந்தது வேகத்துல வந்துட்டேன்.
விஷயம் தெரியல. அப்பா ஐயோ, உன் நடிப்பை பார்த்து தான் சிவாஜி கணேசனே இறந்துட்டாரு.
ஆண்டவரே, அதோ பார்த்தீர்களா?
என்ன
நன்றாக விடிந்து விட்டது ஆண்டவரே.
பயந்துருச்சு
ஒரேயூர் ஒரேயூர்
எத்தனை டிக்கெட் இருக்குது?
ஒரே டிக்கெட்டு தான் இருக்குது, கிளம்புது வண்டி. ஒரேயூர் ஒரேயூர், ஏன்னா ஒரே டிக்கெட்டு தான் இருக்குது, கிளம்புதுன்னு வண்டி.
நிப்பாட்டு கொஞ்சம். அட நானும் வர ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம். ஆண்டவரே, நன்றாக விடிந்து விட்டது.
செம்பகுளம். சரி,
நான் இரவு தங்களுடைய கரத்தில் கொடுத்தேன் அல்லவா?
ஆமா,
என்னுடைய 12,000 திரவியத்தால் செய்யப்பட்ட பொன் மரக்கால், அம்மரக்காலை தாங்கள் இப்பொழுது கொடுத்தால் தங்களுடைய நண்பராகிய ஒரே ஒரு சிவசோழ ராஜனுக்கு கொடுத்துவிட்டு மீண்டும் வரும்பொழுது தங்களுடைய அரண்மனைக்கு வந்து வயிறாறு விருந்து சாப்பிட்டு விட்டு சந்தோஷமாக சென்று வருவேன்.
பொன் மரக்கால்.
என் நாடாகி மேநாட்டை நோக்கி சென்று வருவேன்.
செம்பகுளம், இரவு நேரத்திலே கொடுத்த மரக்காலை தர வேண்டும்.
ஆண்டவரே, ஆமாங்க,
அதை பெற்றுக்கொண்டு கீழ்தேசமா இருக்கக்கூடிய நண்பராகிய சிவசோழராசன் கொடுத்துவிட்டு மீண்டும் வந்த அரண்மனையில வயிறார சாப்பிட்டு விட்டு பிறகு மேலாள் போய் வருகிறேன் என்று சொன்னாய்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆகட்டு செம்பகுளம், வருவியா திருப்பி அரண்மனைக்கு?
ஆகட்டும் சாமி. ஐயா, ராத்திரி வந்து நான் ஒண்ணுமே செய்யலைங்க. அப்புறம் மறுபடியும் வர்றப்பதான் செய்யணுமுங்க. சாப்பிட சொன்னீங்க,
அதான் வேணான்ட்டிய,
நான் தான் வர்றப்பவே கட்டுச்சோறு கொண்டு வந்தேங்க.
பாலாவது சாப்பிடுனே.
யாரு?